தொண்டை கட்டிக்கிச்சே, தொண்டை கட்டிக்கிச்சு. Welcome back to Jega Vaishu channel.
Hi guys, இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா எனக்கே தெரியல. வாங்க போய் பார்ப்போம். மா, என்னம்மா பேசிட்டு இருந்து டப்புக்குன்னு பிடிங்கிட்டு போயிட்டேன் ஃபோனை. எங்கே போகிறோம்?
ஊபருக்கு புக் பண்ணியிருக்கிற ஊபருக்கு வெயிட் பண்ணி.
என்ன வாய்ஸ் இது?
என்னடி வாய்ஸ், என்னடி வாய்ஸுங்கிறியா?
என்ன வாய்ஸ்ன்னு கேட்டேன். ஐயோ, எங்கள் அம்மா காது போச்சு.
பரமேஸ்வரிக்கு டப்பிங் கொடுத்துட்டு இருக்கேன். பரமேஸ்வரி இந்த வாய்ஸ் கேட்டான்னு வச்சுக்கே ஷாக் ஆயிடுவா. அக்கா என்னக்கா என்ன மாதிரியே பேசுற? ஏய் ஆட்டாம படி. பரமேஸ்வரி உன் வாய்ஸ் எப்படி இருக்கு? ஏய் கிட்ட வாம்மா. சும்மா. பரமேஸ்வரியோட வாய்ஸ் எப்படி இருக்கு?
நீ பொடி, கை வலிக்குதுமா.
பரமேஸ்வரி வாய்ஸ்க்கு டப்பிங் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரியோட வாய்ஸ் எப்படி இருக்கு? இல்லை ஜகா வாய்ஸ் பிடிச்சிருக்கா இல்லை பரமேஸ்வரியோட வாய்ஸ் பிடிச்சிருக்கா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
சரி பொடி, கை வலிக்குது.
உண்மையிலே தொண்டை கட்டிக்கிச்சு,
ரேய்,
தொண்டை கட்டிக்கிச்சே, தொண்டை கட்டிக்கிச்சு. Welcome back to Jega Vaishu channel. Hi மக்களே, என்னடா வாய்ஸ் திடீர்னு வந்து பரமேஸ்வரியோட வாய்ஸ்லாம் கேட்குதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பரமேஸ்வரிக்கு ஷேர் பண்ணுங்கள். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாய்ஸ் எல்லாம் போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம எங்கே போகிறோம்? ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிட்டா, நம்ம திருப்பூர்ல இருந்த வரைக்கும் நாங்கள் சினிமாவுக்கே அதிகமாக போயிருக்க மாட்டோம். இந்த சென்னை வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா cinema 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 cinema. இப்போது பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு மட்டும் கிடையாது. நாங்கள் எப்படின்னா ப்ரீமியர் ஷோ சொல்லுவாங்க இல்லையா, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்ப்பாங்கல்ல, அதுவும் ஹீரோ ஹீரோயின் எல்லாம் உட்காந்து பார்க்குற அளவுக்குலாம் நம்ம வளர்ந்துருக்கோம். ஒன்றும் வளரல, அப்படித்தான் இருக்கேன், அப்படித்தான் இருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது நிறைய படம் இந்த மாதம் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 படம் பார்த்தாச்சு, புது புது படமாக பார்த்தாச்சு. என்ன ஒன்றுனா நிறைய ஹீரோவோடலாம் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகப்பட்ட அந்த சொல்லப்போனால் நம்ம அப்போ போன அந்த சினிமாவுக்கு போன அந்த ப்ரொமோஷன்ஸோட எல்லா விலாகையும் இந்த விலாகில் எல்லாத்தையும் போட்டு
என்ன மாதிரி உங்கள் வீட்லேயும் ஃபோன் பிடுங்குற ஆள் ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கள கமெண்ட் பண்ணுங்க. என் தங்கன்னு சொல்லிட்டேன்.
என்ன பேசிகிட்டு இருந்தேன்? அந்த விலாக் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த விலாகில் முடிக்க போகிறேன். ஏன்னா ஸ்டோரேஜ், இந்த ஐஃபோனை வாங்கினதும் வாங்கினோம், ஸ்டோரேஜ் அவ்வளோ ஸ்டோரேஜ். என்னால் சொல்லப்போனால் இப்போ காசு கட்டி ஸ்டோரேஜுக்காக 100 ஜிபிக்கு நான் பணம் கட்டி வச்சுருக்கேன் இந்த ஐஃபோனுக்கு. மக்களே, நீங்கள் ஐஃபோன் வாங்க நீங்கள் ஆசைப்பட்றீங்கன்னா ஸ்டோரேஜுக்கும் நீங்கள் சேர்த்து நீங்கள் அமௌண்ட் கட்டணும். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஐஃபோன் வாங்குங்க.
என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கிளாரிட்டியாக இருக்கும், பந்தாவாக இருக்கும் ஐஃபோனு. அதனால் நீங்கள் வாங்கலாம், வேறு வழி இல்லை. காசு இதுக்கு செலவு பண்ணி தான் ஆகணும். எந்த ஒரு ஆப் ஏற்றினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, எல்லாத்துக்கும் காசு கட்டணும். அது வேறு வழி இல்லை, சரிங்களா? இப்போ ஊபர் புக் பண்ணிட்டேன், வந்துடும். கரெக்டாக ஊபர் புக் பண்ணுற டயத்தில் தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த அண்ணன் யார் தம்பி கால் பண்ணி, அக்கா லொக்கேஷன் மட்டும் ஒரு டைம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்க்கான்னு சொல்லிட்டாரு. அக்கா வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ஒருத்தி தீபா இருக்கா, அவளை பிக்கப் பண்ணிவிட்டு ஜிஆர்டி பக்கம் நின்றுட்டுருக்கா. அவளை பிக்கப் பண்ணிவிட்டு யுவராணி கார் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களும் தூக்கி உள்ளே போட்டுக்கிட்டு நம்ம அப்படியே நேராக போகிறோம். நுங்கம்பாக்கம்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். வாங்க வாங்க வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம்.
மா.
இருடா, நான் வண்டியில் போகும்போது பண்ணுறேன்டா. ஒரே நிமிஷம்டா, ஒரே நிமிஷம், நான் கூப்பிட்றேன், நான் கூப்பிட்றேன். ஆ ஆ சரிடா, சரிடா. இன்னைக்கு போட போறீங்களா? அப்படியா? அப்போ அதை நீ அதை மட்டும் ஒரு வீடியோ மட்டும் எடுத்து வச்சுக்கடா, சரியாடா? ம் சரி. அது மறக்காம எடுத்து வச்சுடா, மறந்துடாத. அவங்க அந்த கேட்ட சாரியை வந்து நல்லா வந்து காட்டிட்டு பேக் பண்ணிட்டு அவங்களோட அட்ரஸ்ல எதுவுமே காட்டிடாத, பேக்கிங் மட்டும் காட்டிட்டு பண்ணிடுடா. ஓகேடா, ஓகேடா. அப்படி நானும் வைஷு வந்து அடிச்சு பிடிச்சி போன படம் தான் பார்த்தீங்கன்னா கார்டியன். கார்டியன் மூவிக்கு பற்றி சொல்லணும் அப்படின்னா அதில் வந்து நம்ம ஹன்சிகா மேம் தான் எவ்வளோ பப்ளியாக இருப்பாங்க. ஆனால் இதில் அப்படியே வந்து டெரராக கட்டியிருப்பாங்க. என்னென்னா இது வந்து ஒரு பேய் படம். இதில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பேய்க்கான ஒரு எல்லா பேயும் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பேய் வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போய் படத்தில் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நான் இதில் காட்ட மாட்டேன். சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா நிறைய சீன்ஸ் நான் எடுக்க முடியல. ஏன்னா நம்மளை அவ்வளோதான் அப்புறம், ஏன்னா பாவம் அவ்வளோ காசு செலவு பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக எல்லோரும் போய் தேட்டரில் போய் பாருங்கள். ஒரு குழந்தைகள் குடும்பங்கள் எல்லாமே உட்காந்து பார்க்கலாம். குழந்தைங்க கொஞ்சம் பயப்படுவாங்க. ஸோ பெற்றோர்கள் நம்ம தான் கொஞ்சம் கையை பிடிச்சி உட்கார வச்சு பார்க்க வைக்கணும். நல்லா இருந்துச்சு படம். இதில் பார்த்திங்கன்னா எனக்கு மீரா கேரக்டர் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. மீரா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திவ்யா சிஸ்டர் தான். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இவங்க யார் அப்படின்றது. இவங்க வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருந்து தான் இப்போ இந்த இடத்துக்கு போயிருக்காங்க. என்ன மாதிரி அவங்களும் ரீல்ஸ் போட்டுட்டு தான் அப்படி தான் இருந்தாங்க. இன்றைக்கி அவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு இடம் கிடச்சிருக்கு. இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்துலேயே அவங்க நடிக்கிறாங்க. இந்த படத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ரோலுங்க மீரா கேரக்டர். உண்மையிலே அவங்க அந்த கேரக்டராகவே அவங்க வாழ்ந்துருக்காங்க தான் சொல்லணும். ஒரு சிங்கிள் மதர் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி அந்த குழந்தைய வளர்த்துவாங்க அப்படின்றது பார்த்திங்கன்னா எனக்கு அந்த படம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஃபீலாக இருந்துச்சு. வைஷு அதை பற்றி சொல்கிறா பாருங்களேன். வைஷு வந்து ரொம்பவும் ஃபீல் பண்ணி இந்த படம் பார்த்தா. ஏன்னா அந்த ஒரு லைன், பர்டிகுலர் லைன் மட்டும் அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த குழந்தை வந்து அந்த சாப்பாட்டுக்காக சில விஷயங்கள் பேசும்.
அதுக்கான இதுதான். உண்மையிலே சூப்பருங்க படம் வந்து. அந்த எனக்கு அந்த இதில் எனக்கு ஹன்சிகா மோட்வானி அவங்களோட நடிப்பு சொல்ல தேவையில்லை. ஒரு புதுமுகமாக அறிமுகமாகி அவங்க இந்த அளவுக்கு அவங்க இந்த அளவுக்கு ஆக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னா அவங்க அதில் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்கிறேன் இல்லையா, சேம் அதுதான் அவங்க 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 லைஃப்பில் அவங்க குழந்தைக்கிட்ட எப்படி மிங்கிள் ஆவாங்களோ சேம் அதே மாதிரி தான் இந்த இதுலேயும் அவங்க மிங்கிள் ஆகியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்தது படம். அந்த குழந்தையோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹன்சிகா மோட்வானி தான் அந்த குழந்தைய வந்து அவங்க தான் வளர்த்துற மாதிரி கதை அப்படி தான் வரும். நீங்கள் அந்த படத்தை போய் தேட்டரில் போய் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. அது போக பார்த்திங்கன்னா நம்ம கூட வந்து நிறைய இன்ஃப்ளூன்ஸ்லலாம் சரி நிறைய நம்மளை மாதிரி வந்து நிறைய மக்கள் அங்கே வந்திருந்தாங்க. நம்ம இன்ஸ்டாவோட செலிப்ரிட்டிஸ்லாம் அங்கே வந்திருந்தாங்க, நிறைய இன்ஃப்ளூயன்சர்லாம் அங்கே வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் மீட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பும் கிடச்சிச்சு இந்த படம் பார்க்குறது மூலிமா. படம் பார்த்திங்கன்னா கார்டியன் மூவி. இங்கே பார்த்திங்கன்னா நான் போகும்போதே வந்துட்டு என் ஃப்ரெண்டு அவளையும் கூட்டிகிட்டு, தீபா அவளையும் கூட்டிகிட்டு, அக்காவையும் பிக்கப் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம அங்கேருந்து இங்கேருந்து போகிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகி போச்சு. அண்ணாட்ட பேசிக்கிட்டே போயிட்டு அங்கே போனால் ஜிபே வேறு ஒர்க் ஆகலை. என்ன பண்ணுறது, 3 பேர்த்து மொபைலே மாற்றி மாற்றி காசை போடுறோம், அவருக்கு காசே ஏற மாட்டேது. கடைசியாக பார்த்தா அவர் மொபைலில் தான் ப்ராப்ளம். அப்புறம் தம்பி எல்லாட்டையும் அங்கே ஆளுக்கு 100 100 வாங்கி காசை கொடுத்துட்டு முடிச்சு விட்டாச்சு. அப்புறம் ஃப்ரெண்டு ஒரு காசு கொஞ்சம் அவளும் கொஞ்சம் காசு போட்டு, ஆனால் திருப்பி வரும்போது கரெக்டாக நெட்ஒர்க்கில் இஷ்யூ எதுவுமே இல்லை, நல்லபடியாக முடிஞ்சிச்சு படம். கடைசியாக பார்த்திங்கன்னா அந்த படத்தில் பார்க்கும்போது கலா வர வந்திருந்தா. கலா வந்து எதுக்கு தெரியல, ரொம்ப நாங்கள் 2 பேரும் இப்போ கொஞ்சம் ரொம்ப பிரிவாக இருக்கேக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தா. அப்போ அவள் கூட வந்து ரொம்ப என்ன தெரியல, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. சடனாக அவளை அதிகமாக நானும் மீட் பண்ண முடியல, அவளும் என்னை மீட் பண்ண முடியல. அவளுடைய கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆன மாதிரி எங்களுக்குள்ள ஒரு ஃபீல். ஏன்னா அவள் ரொம்ப லாங்காக இருக்கா, நம்ம வீடு இங்கே இருக்குன்னா அவங்க வீடு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ட்ராவல். அவளும் பிஸியாக இருக்கா, நானும் பிஸியாக இருக்கேன். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நாங்கள் அதுக்கப்புறம் மீட் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாம் பேசி முடிச்சுட்டு நாங்கள் எல்லோரும், சித்ரா தான் நான் சொல்லுவேன், பாப்பா பேர் அபிநயா. எனக்கு அவங்க ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது. ராதா செம்பருத்தி, பாப்பா அவங்க 2 பேருமே வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்க கூடயே நம்ம ரீல்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்மளோட ரைடர், பைக் ரைடர் சிஸ்டரோட அவளோடையும் பார்த்திங்கன்னா ரீல்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு, அப்புறம் என் ஃப்ரெண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரஞ்சித் ப்ரோவோட பேர் அவங்களும் வந்திருந்தாங்க, அண்ணா வந்திருந்தாங்க. எல்லாரோடையும் ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு செம ஜாலியாக ரொம்ப ரொம்ப ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் வைஷு பார்த்திங்கன்னா ஒரு கர்ச்சிப் விழுந்துரும், அந்த கர்ச்சிப்பை எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஃபன்னான ஒரு நிகழ்ச்சியாக இருந்துச்சு. அதுவும் நல்லா இருந்தது. பாப்பாவுக்கு பற்றி நிறைய ஹேர் வச்சு ஒரு பொண்ணு வந்திருந்தாங்க, நம்மளுடைய ஃப்ரெண்டு தான். அவங்கள வச்சு கொஞ்சம் கலாய்ச்சிட்டு கடைசியாக ஃபைனலாக பார்த்திங்கன்னா மீரா லாஸ்ட்டு கிளம்பும் போது வந்தாங்க. அவங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க. படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. தேட்டரில் போய் பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படின்றத கீழே எனக்கு சொல்லுங்கள். ஓகே, பாய். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி நைட் வந்து நம்ம கோயம்புத்தூர் கிளம்புறோம். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு டிக்கெட் கிடைக்கவே இல்லை. என்ன பண்ணுறதுனே தெரியல. அக்காவை தான் போட சொல்லியிருக்கேன், யுவராணிக்காவை தான். நைட்டு கிளம்பி ஆகும். இன்னும் நாளைக்கு காலையில், சரி நம்ம காலையில் அங்கே இருந்தால் தான் நம்ம ரெடி ஆகிட்டு திரும்ப ஈவினிங் வந்து நம்ம 3:30 மணிக்கு அங்கே ரெடியாகி உட்காந்து 4 மணிக்கு.
ரெடி பண்ணி நான் வீடியோ அவனுக்கு அனுப்பி. இன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் போகிறோம். இன்றைக்கி வேறு கோயம்புத்தூருக்கு வந்து டிக்கெட்டே கிடைக்கல. ஏன்னா இன்றைக்கி வந்து சிவராத்திரி இல்லையா, அதனால் பார்த்திங்கன்னா ஓவர் புக்கிங்கில் இருக்கும் இல்லையா டிக்கெட்லாம். ட்ரெயின் டிக்கெட் ஆல்ரெடி கிடைக்கல. அது போக பார்த்திங்கன்னா சரி பஸ்ஸில் புக் பண்ணனாலும் கிடைக்கல. எப்படி போக போகிறோன்றதே தெரியல. நாளைக்கு கரெக்டாக 4:30 மணிக்குள்ளெல்லாம் நம்ம அங்கே இருந்து ஆகணும். நம்ம அங்கே ரெடியாகி நிற்கணும். வர சீஃப் கெஸ்ட்டாக நம்ம இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஒரே காம்போ ட்ரெஸ் எப்படின்னா ஒரு மெரூன் கலர் ட்ரெஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம அதில் தான் போக போகிறோம். அதுக்குள்ளே இந்த வாய்ஸ் மட்டும் சரியாயிடுச்சுன்னா பரவாயில்ல. இது பார்த்திங்கன்னா இந்த வாய்ஸை நான் என்ன சொல்கிறதே தெரியல. சிரிச்சா அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சிரிச்சாலே கடவுளே, ஐயோ அது சிரிச்சாலே என் வாய்ஸே எனக்கு வரல. என்ன பண்ணுறது? இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள். ஏதாச்சும் மருந்து சாப்பிடலாமா சொல்லுங்கள். என்ன பண்ணணும்னு தெரியல. அதுக்கு பேட் கமெண்ட் போடுவாங்க. இது கொஞ்சம் சரியாகணும். ஏதாவது தொண்டை இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, ஏதாச்சும் மருந்து சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதோட படத்தோட ரிவ்யூஸ்லாம் கண்டிப்பாக அதுதாங்க நல்லா இருக்குங்க படம். கண்டிப்பாக போய் தேட்டரில் போய் பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் வந்து எப்படிலாம் வீடியோஸ் போடணும் அப்படின்றது நீங்கள் சொன்னீங்கன்னா அதுபடி நான் கண்டிப்பாக மாற்றிக்க போகிறேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த சேனல் நேம் பார்த்திங்கன்னா JegaVaishu vlogs. அதில் நிறைய வீடியோஸ் போடணும்னு ஆசை தான். எப்படி போடணுன்ற ஒரு கன்ஃபியூஸில் போய்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ஒர்க்கு ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்குங்க. சொல்லப்போனால் ரெஸ்ட்டே இல்லை என்ன சொல்லப்போனால். இப்போ காலையிலேருந்து இன்னும் நான் சாப்பிடல. மணி கரெக்டாக மணி வந்து 3 ஆக போகுது. நீ வைஷு இன்னும் 1 ஹவரில் வந்துடுவா. வீட்டில் ஒரு வேலையுமே செய்யலை. என்னென்னா நேற்று நைட்டு வந்ததே 1 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். 1 மணி ஆகிடுச்சு. திரும்ப காலையில் 7:30க்கு தான் எழுந்திரிச்சேன். இன்றைக்கி வாசல் கூட நான் கூட்டவே இல்லை, வாசல் கூட்டலை. அதுக்கப்புறம் என்ன ரொம்ப முடிய டயர்டாக இருந்துச்சு. சொல்லப்போனால் நான் குளிக்க கூட இல்லை. காலையிலேருந்து இப்போ 2 ப்ரொமோஷன் முடிச்சிருக்கேன். இப்போ இதே ட்ரெஸ்லேயே முடிச்சிட்டேன். இப்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. சாப்பிடல, இன்னும் குளிக்கலை. சொல்லப்போனால் இன்னும் குளிக்கலை. இதுக்கப்புறம் தான் எல்லா ஒர்க்கும் இன்னும் பண்ணணும். இப்போ ஊருக்கு வேறு கிளம்பணும். இப்போ டிக்கெட் புக் ஆகிடுச்சான்னு ஒரு பக்கம் தெரியல. சரி, ஓகேங்க. Anyway thank you so much. இவ்வளோ நேரம் வீடியோஸ் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.